ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கொஞ்சம் உடம்புக்கு முடியலை, எல்லாமே காரணம் இந்த மழை தான் வருது போகுது. நம்மளுக்கும் ஃப்ரீயாக வந்து ஜலதோஷத்தையும் தந்துட்டு போயிட்டு, ஸோ அதனால தான் வீடியோவும் போட முடியலை. டூ டேஸாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். நேற்று சண்டே, ஸோ நேற்றுலேருந்து எனக்கு வந்து சிக்ஸ் மந்த்தும் ஸ்டார்ட் ஆயாச்சு. இப்போ நல்லாவே வயிறு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடுது. போடக்கூடிய டிஷர்ட் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. இனி வந்து மெட்டர்னிட்டி வியர் இல்லைனா வந்து நைட்டிக்கு தான் மாற வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி சூரசம்ஹாரம் திங்கட்கிழமை. ஸோ ஈவினிங் ஒரு அஞ்சரை போல் சரியான மழை இங்கே ஆரம்பிச்சிருச்சு. சூரசம்ஹாரம்னாலே மழை வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அது இன்றைக்கி வந்துடுச்சு இங்கேயும். அப்படியே எனக்கும் இந்த கோல்டு இந்த இதனால என்னால் சரியாக தூங்கவே முடியலை. ஸோ அதனால் சேஃப்டிக்காக ஒரு மாஸ்க்கும் எடுத்து தலையில் போட்டுக்கிட்டேன். இது என்னோடய ப்ரெக்னென்சிக்கான சார்ட்டு போட்டிருக்கேன். ஸோ இதுபடி தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படியே எனக்கு ஒரு காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஸோ பாலை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு பிளாக் காஃபி தான் குடிச்சிருந்தேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.